கைஸ், எல்லாருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், எப்படி யூனிவர்சிட்டி ஃபார்மை வந்து சப்மிட் பண்ணுறது, எப்படி போஸ்ட் பண்ணுறது அப்படின்றத பார்க்க போகிறோம். நம்ம ஆல்ரெடி பார்த்தோம் என்னென்னு சொன்னால், இப்போ எப்படி ஆன்லைனில் அப்ளிகேஷன் போடுறதுன்னு பார்த்தாச்சு. அந்த ஆன்லைன் அப்ளிகேஷன் போடும்போது பாருங்கள், நான் சொல்லியிருக்கேன், நிறைய டீட்டெயில்ஸ் சொல்லியிருந்தேன். சரியா? என்னென்னு சொன்னால், நிறைய பேர் வந்து என்ன செய்கிறீங்கன்னு சொன்னால், குயிக்காக நிரப்பி போட்டுறீங்க, இல்லாட்டி திரும்ப திரும்ப பார்க்காம டீட்டெயில்ஸ் பார்க்காம கடையில் சொல்லி போடுறீங்க. அந்த மாதிரி நேரத்தில் என்ன நடக்குதுன்னு சொன்னால், சில நேரம் டீட்டெயில்ஸ் ப்ளேயாக போயிடும். சரியா? அதுக்காக தயவு செஞ்சு நீங்கள் என்ன செய்வீங்கன்னா, திரும்ப திரும்ப ஒரு 2-3 தடவை டீட்டெயில்ஸ் எல்லாம் ஓகேவா, 2-3 தடவை பேர் அது இதெல்லாம் ஓகேவான்னு சொல்லி கொஞ்சம் டீட்டெயில்ஸை சரி பார்த்துக்கொள்ளுங்க. சரியா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால், வேறு என்ன சொல்லணும்னு சொன்னால், கோர்ஸ் ஆர்டர் நிறைய பேர் கேட்டுட்ருக்கீங்க, கோர்ஸ் ஆர்டரை மாற்றி போட்டேன் மாற்றி போட்டேன்னு, கோர்சஸை போடல ஒழுங்காக போடலன்னு சொல்லி. அதுக்கு வந்து 5ஆம் தேதிக்கு அப்புறம் 2 வீக் டைம் இருக்கும். அப்போ நீங்கள் வந்து கோர்ஸ் ஆர்டரை மாற்றி போட்டுக்கொள்ளலாம். சரியா? நான் அதை பற்றி யோசிக்க தேவையில்லை. இப்போ எப்படி சப்மிட் பண்ணுறது அப்படின்றத பார்ப்போம். சரியா? இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால், முதல் என்ன செய்யணும்னு சொன்னால், இப்போ உங்களுக்கு சப்மிட் பண்ணோன்னே உங்களோட மெயிலுக்கு வந்து ஒரு மெயில் ஒன்று வந்து இருக்கும். என்னென்னா, ஒரு மெசேஜ்னா அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பிடிஎஃப் ஒன்று இருக்கும். சரியா? அந்த பிடிஎஃபை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. சரியா? அந்த டவுன்லோட் பண்ணி வச்சுட்டு அதை என்ன செய்வீங்க, பிளாக் அண்ட் ஒயிட்டில் பிரிண்ட் பண்ணுங்கள். பிளாக் அண்ட் ஒயிட்டில் லேசர் பிரிண்ட்னு சொல்லி இருக்குது. கடைகளில் போய் கேளுங்க, லேசர் பிரிண்ட் இருக்கான்னு சொல்லி. பிரிண்ட் இருந்தால் மட்டும் லேசர் பிரிண்ட்டை எடுங்க. மற்ற பிரிண்ட் எடுக்கிறது இல்லை. மற்ற பிரிண்ட் எடுத்தீங்கன்னு சொன்னால் அந்த பார்கோடை ரீட் பண்ண இல்லாமல் போயிடும். சரியா? அடுத்து சொல்கிறாங்க விண்ணப்பத்தை சமர்ப்பித்தார். விண்ணப்பத்தை எப்படி சமர்ப்பிக்கிறதுன்னு சொன்னால், அந்த பார்கோட் இருக்கும் இல்லையா, பாருங்கள், இந்த பேஜில் கடைசியில் பார்கோட்ஸ் இருக்குது. சரியா? பார்கோட் இருக்குது. இந்த பார்கோட்ஸை வெட்டி அதில் வெட்டி அந்த ஒவ்வொரு பேஜ்லேயும் மூலையில் ஒட்டணும். பாருங்கள், இந்த ஓவரால் ரிசால்ட் ஷீட்டில் எப்படி ஒட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லி, மூலையில் வலது பக்கம் மேல் மூலையில் ஃபஸ்ட் பேஜ் செகண்ட் பேஜ். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்கள், ஓவரால் ஃபஸ்ட் சைடில் வந்து ஃபஸ்ட் பேஜும் ஃபஸ்ட் சைடில் வந்து செகண்ட் பேஜும், அதாவது செகண்ட் சைடும் ஃபஸ்ட் சைடில், அதாவது எப்படின்னு சொன்னால், இப்போ ஃபஸ்ட் சைடு செஞ்சுருப்பீங்க, செகண்ட் சைடு தேர்ட் சைடு செஞ்சுருப்பீங்க தானே, அப்படி அந்த இதில் பார்த்து ஒட்டிக்கொள்ளுங்க. சரியா? செகண்ட் சைடு செய்யலைன்னா அதை ஒட்ட தேவையில்லை. சரியா? செகண்ட் சைடு தேர்ட் சைடு செய்யலைன்னு சொன்னால் அதை ஒட்ட தேவையில்லை அப்படின்னு சொல்லி இருக்குது. ஏஎஃப்டின்னு சொன்னால் என்ன அர்த்தம்னா, உயர்தர பரீட்சையில் பெயரில் ஏதாவது மாற்றம், அதாவது பெயர்லையும் நீங்கள் ஏலோல் செய்யும்போது பெயர்லையும் ஐடியிலே உள்ள பெயருக்கும் வித்தியாசம் ஏதாவது இருந்தால் அதுக்கான சத்திய கடிதாசி எடுக்கணும். யார்கிட்ட? ஜேபி கிட்ட. அவர்கிட்ட சொல்லி சத்திய கடிதாசி எடுத்து அந்த இதை ஒட்டிக்கொள்ளணும், அதுலேயும் ஒட்டணும்னு சொல்லி சொல்கிறாங்க. சரியா? இதில் வேறு எதுவும் மாற்றம் இருக்கா? ரைட். அதில் அடுத்து என்னன்னு சொன்னால், இந்த இந்த பார்கோட் பாருங்கள், பார்கோடு ஒவ்வொரு மற்றவங்களோட பார்கோடை எடுத்து உங்கள் வீட்டில் ஒட்டிடுறதில்ல. அதாவது இப்போ நீங்கள் ஃப்ரெண்ட்ஸோட போவீங்க, எல்லோரும் ரெடியாக பிரிண்ட் எடுப்பீங்க, அப்போ பார்கோட் மிஸ் ஆக சான்ஸ் இருக்குது. வெட்டி ஒட்டுறதை கவனமாக ஒட்டிக்கொள்ளுங்க. ஏன்னா மற்றவங்களோட ஒட்டிங்கன்னு சொன்னால் அதில் பார்கோட்டில் பாருங்கள், பரீட்சை சுட்டிலக்கம் இருக்குது. அதுக்கப்புறம் தேசிய அடையாள அட்டை இலக்கமும் இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்போ உங்களோட பார்கோடுக்கு ஏற்றது உங்களோட தேசிய அடையாள இலக்கம் உங்களோட இதுதான் இருக்கும். சரியா? அப்போ மற்றவங்களோட இருக்க வாய்ப்பில்லை. அதனால் நீங்கள் மற்றவங்களோட எடுத்து ஒட்டிடுறது இல்லை. சரியா? அதை ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. உங்களுடைய சரியாக பார்த்து உங்களோட எடுத்து ஒட்டிக்கொள்ளுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் விண்ணப்பத்தோடு சமர்ப்பிக்கப்படும் ஆவணத்தில் ஒட்டுவதை தவிர்த்துக்கொள்ளுங்க, அதை சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்கள், பகுதி 2.2, அதாவது நீங்கள் காபோத சாதாரண தர பரீட்சை ஏதாவது கேட்டிருந்தா, அதாவது நீங்கள் போட்டிருப்பீங்க டிசைன் நீங்கள் அந்த மாதிரி நிறைய கோர்சஸ் இருக்குது. ஓ லெவல் ரிசால்ட்ஸ் கேட்டிருப்பாங்க. அப்படியே ஓ லெவல் ரிசால்ட்ஸ் கேட்டிருக்க கோர்சஸ் நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னு சொன்னால் ஓ லெவல் ரிசால்ட்ஸையும் நீங்கள் பின் பண்ணி அனுப்ப வேண்டியதாக இருக்கும், அதை ஒட்டி அனுப்ப வேண்டியதாக இருக்கும். அப்போ ஓ லெவல் ரிசால்ட்ஸ் ஷீட்டை வந்து எப்படி அனுப்பணும்னு சொன்னால் அதிபர்கிட்ட இல்லாட்டி சமாதான நீதிவான்கிட்ட உறுதிப்படுத்தப்பட்ட, அதாவது ட்ரூ காப்பி பண்ணி, ட்ரூ காப்பின்னு என்னென்னு தெரியும் தானே, ரிசால்ட் ஷீட்டை வந்து ஒரிஜினல் ரிசால்ட் ஷீட்டை வந்து ஃபோட்டோ காப்பி பண்ணி அதை வந்து சைன் பண்ணுவீங்க. இது ட்ரூ காப்பி தான் சொல்லி சமாதான நீதிவான் ஜேபி கிட்ட அல்லது பிரின்சிபல்கிட்ட சைன் பண்ணி நீங்கள் அனுப்பணும். சரியா? அனுப்புனீங்கன்னு சொன்னால் சரி. அப்படி அனுப்பலைன்னு சொன்னால் நீங்கள் அந்த அந்த கோர்சஸுக்கு வந்து அந்த கோர்சஸ் வந்து கருதப்பட மாட்டாது. ஓ லெவல் சப்ஜெக்ட் கேட்டிருக்க கோர்சஸ் வந்து அவங்க வந்து எடுக்க மாட்டாங்க. இப்போ நீங்கள் மற்ற மற்ற கோர்சஸ் தான் பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லி அர்த்தம். சரியா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்கள், இந்த தாளில் இருக்கும் பாடசாலை விண்ணப்பதாரிகள்னு சொன்னால் பாடசாலை விண்ணப்பதாரிகள் வந்து என்ன செய்யணும்னா பாடசாலை அதிபர்னால் கையொப்பம் இடப்பட்டிருக்கணும். அந்த பாருங்கள் பார்த்தீங்கன்னா அதிபர்கிட்ட கையொப்பமும் அதிபர்கிட்ட சீலும் விட்டுருக்கணும். அது வந்து டேட்டெலாம் சரியான்னு பார்த்து, ஸ்கூல் டேட்டில் ஸ்கூல் சேர்ந்த டேட்லாம் சரியான்னு பார்த்து அவங்க பாடசாலை அதிபர் வந்து கையொப்பமிடணும்னு சொல்கிறாங்க. சரியா? அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ப்ரைவேட் கேண்டிடேட் என்ன செய்யணும்னு சொன்னால் பாடசாலை விலகல் சான்றிதழ் இருக்கும். அப்படி இல்லைன்னா மாணவர் பதிவு அறிக்கைன்னு சொல்லி ஒன்று இருக்கும் இல்லையா, அதை என்ன செய்யுங்க, பிரிண்ட் எடுத்து சரி இப்போ அதில் வந்து அந்த பார் கோட் பாருங்கள், ப்ரைவேட் கேண்டிடேட் வந்து இந்த பார் கோட் இருக்குது, இந்த ஓலோல் அடுத்து எஸ்எல்சி இந்த பார் கோட் இருக்கு இல்லையா, அந்த பார் கோடை வந்து சரியாக ஒட்டிக்கொள்ளுங்க. சரியாக ஒட்டி அங்கே சைன் வாங்க வேண்டிய இடத்துல வாங்கிக்கொள்ளுங்க. சைன் வாங்க பாருங்கள் இருக்கும், சமாதான நீதிவான் இல்லாட்டி சமாதான நீதிவான்கிட்ட கையொப்பம் அதை சைன் பண்ணி அந்த முத்திரை அந்த முத்திரை சொல்லியிருக்காங்க பாருங்கள், நினைக்கிறேன். முத்திரை மற்றும் திகதியுடன் உறுதிப்படுத்தப்பட்டு சமர்ப்பிக்கப்படல் வேண்டும். அதையும் பார்த்துக்கொள்ளுங்க. ப்ரைவேட் கேண்டிடேட்டாக இருந்தால் இந்த முக்கியமான விஷயத்தை பார்த்துக்கொள்ளுங்க. சரியா? அதுக்கப்புறம் நீங்கள் உயர்ந்த பரீட்சையில் ஏதாவது பேர் மாற்றம் இருந்தால் என்ன செய்யணும்னா பேர் வித்தியாசம் இருப்பின் சத்திய ஓலை ஒன்றை சமர்ப்பிக்க வேண்டும். என்னோடய பேர் இந்த மாதிரி தான் மாற்றம் இருக்குன்னு சொல்லி சத்திய ஓலை ஒன்றை சமர்ப்பித்து அதில் வந்து ரூபா 50 பெறுமதியான முத்திரையோட கையொப்பமிடப்படுறது கவனத்தில் கொள்ளணும்னு சொல்கிறாங்க. 50 ரூபா முத்திரையோட நீங்கள் கவனத்தில் கையொப்பமிடப்பட்டிருக்கணும்னு சொல்கிறாங்க. சரியா? நீர் தனிப்பட்ட பரீட்சார்த்தியின் பாடசாலை விடுகை பத்திரத்தில் நீங்கள் பயன்படுத்திய பெயரினால் அல்லது அதாவது ப்ரைவேட் கேண்டிடேட்டுக்கு மட்டும்தான். என்ன இதில் ஒரு கன்ஃபியூஷன் என்ன ஆச்சுன்னா, லிவிங் கட்டாயம் கொடுக்கணுமா எல்லாரும் அப்படின்னு. ஸ்கூல் கேண்டிடேட் இருந்தால் லிவிங் தேவையில்லை, செகண்ட் சைடு தேர்ட் சைடு செய்வீங்க தானே, அப்போ லிவிங் தேவையில்லை. லிவிங்கோட டேட்டு தேவைப்பட்டுச்சு அந்த நிரப்பும் போது. அப்படி ப்ரைவேட் கேண்டிடேட்டாக இருந்துச்சுன்னு சொன்னால் கட்டாயம் இந்த பாருங்கள் லிவிங்கில் வந்து பெயர் மாற்றம் எது இருந்துச்சுன்னு சொன்னால் அதுக்கான சத்திய ஓலையை நீங்கள் கொடுக்கணும்னு சொல்கிறாங்க. சரியா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரிவு 6 உள்ள உறுதியுரை நன்கு வாசித்து பல்கலைக்கழக அனுமதிக்கு நிராகரிக்கப்படும். ரைட். இதில் வந்து சரியாக உள்ளதை வாசித்து சரியான கையொப்பம் பண்ணணும்னு சொல்கிறாங்க. அதாவது இப்போ கையொப்பம் எது மாறினுச்சுன்னு சொன்னால் அடுத்த பயணம் நீங்கள் யூனிவர்சிட்டி ரெஜிஸ்ட்ரேஷனுக்கோ இல்லை இனி வைக்க போகிற இதுக்கோ யூனிவர்சிட்டி சம்மந்தமானதுக்கோ சரியான சைனை வைக்கணும். சைன் எதுவும் மாற்றி வைக்கிறது இல்லை. உங்கள் பேர் எழுதினாலும் பிரச்சனை இல்லை, ஆனால் சரியாக எழுதணும். அந்த பேரை மாற்றி எழுதுறதோ அந்த மாதிரி எதுவும் இருக்கக்கூடாது. சரியா? அதுக்கப்புறம் சொல்கிறாங்க ரைட், அதை வந்து டேட்டுக்கு முத சரியான டேட்டுக்கு முதல் நீங்கள் சப்மிட் பண்ணியிருக்கணும், போஸ்ட்டில் அனுப்பிவிடணும். 5ஆம் தேதி கொடுத்துருக்காங்க, 5ஆம் தேதிக்கு முதல் இந்த அட்ரஸுக்கு அனுப்பி வைக்க சொல்கிறாங்க. அப்படி அனுப்பாத சந்தர்ப்பத்தில் நீங்கள் பல்கலைக்கழகத்துக்கு விண்ணப்பிக்க விருப்பம் இல்லாமல் இருந்துட்டீங்க அப்படின்றத எடுத்துக்கொள்வாங்க. அதுக்கப்புறம் ஒரு நாள் பிந்தினா கூட அவங்க எடுக்க மாட்டாங்க. அதனால் நீங்கள் சரியாக அனுப்பி வச்சுருங்க. இல்லைன்னா இப்போ 5ஆம் தேதினா ஒரு 3ஆம் தேதி சரி அனுப்புங்க. ஏன்னா கடைசி நேரத்தை வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. 4ஆம் தேதி சரி, இப்போ அடிக்கடி ஸ்ட்ரைக் நடக்குது, அதனால திடீர்னு ஒரு 3 நாள் 4 நாள் ஸ்ட்ரைக்கை போட்டாங்கன்னு சொன்னால் யோசிச்சு பாருங்கள். அப்போ அந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் போஸ்ட் பண்ண வேண்டி கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி நேரம் அதனால் நீங்கள் என்ன செய்யுங்க, கட்டாயம் இந்த வேலையை சரியாக கொஞ்சம் ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி அனுப்பி வைங்க. சரியா? எந்த டவுட்னு சொன்னால் 1919 நம்பருக்கு கால் பண்ணி கேளுங்க. ஆன்சர் பண்ண மாட்டாங்க சில நேரம், ஒரு கிழமை அப்படி ஆன்சர் பண்ணுவாங்க. அப்படி இல்லைன்னு சொன்னால் அந்த கமெண்ட்டில் கேளுங்க, நான் இப்போ உங்களுக்கு டவுட் எதுவும் இருந்தால் கிளியர் பண்ணி விட்றேன். சரியா? அடுத்த வீடியோவில் எப்படி யூனிகோட் மாற்றுறது அப்படின்னு 5ஆம் தேதிக்கு அப்புறம் எப்படி யூனிகோட் மாற்றுறதுன்றதை நம்ம பார்க்கலாம். சரியா? எதுவும் டவுட்னா கிளியர் பண்ணிக்கொள்ளுங்க. உங்கள் கமெண்ட்ஸில் கேட்கலாம், இல்லை குரூப் இருக்குது, குரூப் மூலியமாக கேட்கலாம். என்னென்னு சொன்னால் நீங்கள் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணி பார்க்குறீங்க. ஸ்கிப் பண்ணீங்கன்னு சொன்னால் என்ன நடக்கும்னா சில வேர்ட்ஸ் வந்து மாறும். இப்போ 13 வருஷம் படிச்சிட்டிங்க, இந்த வீடியோ பார்க்குறதுல ஒன்றும் இல்லையே ஏன்னா அப்போ கொஞ்சம் பாருங்கள். சில நேரம் வேர்ட்ஸ் வந்து எப்படின்னா நான் சொல்லும்போது நீங்கள் ஸ்கிப் பண்ணீங்கன்னு சொன்னால் 10 செகண்ட் ஆகும். 10 செகண்டில் ஏதாவது ஒரு முக்கியமானது ஏதாவது பாயிண்ட் ஒன்று மிஸ் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் அநியாயம் இல்லையா? மாற்றி எதுவும் நீங்கள் அனுப்பிட்டீங்க, சப்மிட் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் அநியாயம். சரியா? முக்கியமாக இந்த பாயிண்ட் என்ன விளங்கிக்கணும்னா ஸ்கூல் கேண்டிடேட் வந்து லிவிங் அனுப்ப தேவையில்லை. கேட்டிருக்கிறது மட்டும்தான் அந்த 2ஆம் பக்கத்துக்கும் 3ஆம் பக்கத்துக்கும் வச்சு ஓவரால் ரிசார்ஜ் கேட்டிருந்தா அதை வச்சு அனுப்ப வேண்டியது இருக்கும். ப்ரைவேட் கேண்டிடேட் வந்து கட்டாயம் லிவிங் இல்லாட்டி அந்த 10 ஒன்று இருக்குன்னு சொன்னாங்க, என்னது பதிவு அறிக்கை, மாணவர் பதிவு அறிக்கை ஒன்று இருக்குது தானே, அதை வந்து சப்மிட் பண்ணணும்னு சொல்கிறாங்க. சரியா? மறக்காமல் அதை செஞ்சுருங்க. வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு தேவைப்படும். அப்போ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you so much.